அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து ஈரல் பாட்டியிருக்கேங்க. சுரட்டின்னு சொல்கிறாங்களே அதுவும் சேர்த்து பாட்டியிருக்கேன். அதோட கல்யாண வீட்டில் பண்ணுற கத்திரிக்காய் பச்சடி நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். குக்கரில் ஆயில் ஊற்றிருக்கேன். முதல்ல ஈரல் பாட்டுறதை காமிக்கிறேன். ஆயில் ஊற்றிக்கிட்டு பலாரி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு வெங்காயங்க அது. நல்லா வதங்கட்டும். கூடவே வந்து தக்காளி ஒன்றும் பச்சை மிளகா ஒன்றும் போட்டிருக்கிறேன். ஆட்டோட ஈரலும் பல்லு குத்திங்கன்னு சொல்கிறாங்களோ அதையும் நம்ம அடிக்கடி சாப்பிட்ணுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் உடனே ஊறும். இது ரத்தம் சாப்பிட்றவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். சூரட்டையும் ஈரலையும் நான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க. கழுவுறதுக்கு அரியறதுக்கு முன்னாடியே நம்ம கழுவிடணுங்க நல்லா. நம்ம வந்து அரிஞ்ச பிறகு நம்ம கழுவக்கூடாது, அதில் உள்ள பிளட்டெல்லாம் வெளியாயிரும். அதனால் நம்ம அரியறதுக்கு முன்னாடியே நம்ம கழுவிடணும். நான் அந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ மித்த தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா சாமான் பார்ப்போம். மல்லித்தூள் ஒரு மேய்ச்சா கண்டி போட்டிருக்கேங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். மல்லித்தூள் மட்டும் ஒரு மேய்ச்சா கண்டி போட்டிருக்கேன், கூட போட்டிருக்கேன். கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்கும் மல்லித்தூள் போட்டு சேர்த்தாக்க. உப்பு தேவையான சேர்த்துக்கிடலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நாலு விசில் வரணுங்க. நாலு விசில் வந்த பிறகு நல்லா வெந்துடும். அப்போ காமிக்கிறேன்.
நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சட்டியில் மாற்றிக்கிறேன். நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஈரலும் பல்லு பற்றி கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து நான் கத்திரிக்காய் எண்ணெய் எண்ணெய் கத்திரிக்காய்னு சொல்லுவோம். அதை வந்து கல்யாண வீட்டில் பண்ணுற கத்திரிக்காய் அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெயிலே வதங்கணுங்க. நல்லா வதங்கணும் கத்திரிக்காய். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட கொஞ்சம் உப்பு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து பாருங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். கத்திரிக்காய் நல்லா வதங்கணுங்க. அந்த நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் பக்கம் கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் அதே சட்டியில் தாளிக்க போகிறேன். மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். தக்காளி ஒன்று, பல்லாரி வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காயில் வந்து புளிப்பும் இருக்குங்க, இனிப்பும் இருக்கும். இனிப்புக்கு நம்ம வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறோம். பேரிச்சம்பழம் இல்லாதவங்க ஜீனி சேர்த்துக்கலாம். உரப்பும் இருக்கும், எல்லாமே கலந்ததுங்க. டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ பாருங்கள், உரப்பு போட்டுக்கிறேன். இப்போ அதுக்கு நான் வந்து மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகா சேர்த்துக்கிறேன்.
நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக ஒரு சொலன்னு சொல்லுவாங்களா அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். புளிப்புக்காண்டி நான் வந்து புளி சேர்த்துருக்குறேன். இப்போ இனிப்புக்காண்டி நான் வந்து பேரிச்சம்பழம் நாலஞ்சு பேரிச்சம்பழம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலா சாமான் பார்த்தாங்க மிளகாத்தூளும் ஜீரகத்தூளும் தாங்க. பேரிச்சம்பழம் பாருங்கள், பேரிச்சம்பழத்தை இப்போ சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பழம் இல்லாதவங்க ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று பேரிச்சம்பழம் நல்லா மெல்ட் ஆயிடுறாங்க, நல்லா வெந்து வந்துடும். பேரிச்சம்பழமும் இனிப்பு கரெக்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். தஞ்சாவூர் பக்கம்லாம் கத்திரிக்காய் பச்சடி இப்படி தாங்க செய்வோம். பிரியாணிக்கு புலாவுக்கெலாம் நெய் சோறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துச்சு பாருங்கள். பேரிச்சம்பழம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மசிஞ்சு போயிடுச்சு. நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ சாப்பிடும்போது உரப்பு இனிப்பு புளிப்பு நல்லா கலந்ததாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதுவரைக்கும் என் சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.